ஒருமனப்படுவோம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒருமனப்படுவோம். மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் இயேசு பெருமான் சொல்லுகிறார், தாங்கள் கேட்கும் எதை குறித்தும் பூமியிலே இரண்டு பேர் மூன்று பேர் மனமுத்து ஒருமனப்பட்டு ஜெபித்தால் பரலோகத்தின் தகப்பன் அதை கொடுப்பார். ஒருமனப்பட வேண்டும். ஜெபத்தில் ஒருமனப்பட வேண்டும். வேண்டுதலில் ஒருமனப்பட வேண்டும். யாசித்ததில் ஒருமனப்பட வேண்டும். திருத்தூதர் பணி பதினாறு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறில் வாசிக்கின்ற பொழுது சின்ன புரசீலாவும் கைகள் கட்டப்பட்டு தலைகளாய் தொங்க விடப்பட்ட நிலையிலே அவர்கள் ஒரு மனதோடு நள்ளிரவில் ஜெபித்தார்கள், துதித்தார்கள், விடுதலை அடைந்தார்கள், கட்டுகள் அவிழ்க்கப்பட்டது. பேதுரு சிறையிருப்பில் இருக்கின்ற பொழுது ஆதி திருச்சபை, தொடக்க திருச்சபை பனிரெண்டு ஐந்து திருத்தூதர் பணியில் வாசிக்கிறோம். ஆதி திருச்சபை அவருக்காக இடையறாது மன்றாடியது. பேதுருவின் சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றி போட்டார். அந்த ஒருமனப்பட்ட ஜெபம். இவ்விதமாக ஒரு காரியத்தை குறித்து பாடுவதோ ஜெபிப்பதோ துதிப்பதோ ஆராதிப்பதோ அதில் ஒரு மனம் இருக்க வேண்டும். எல்லாரும் ஒரு மனதோடு ஒரு காரியத்தை கடவுள் முன்னில் செய்கின்ற பொழுது அந்த ஒருமனப்பட்ட ஜெபத்துக்கும் துதிக்கும் பாடலுக்கும் மன்றாட்டுக்கும் கடவுள் செவி சாய்க்கிறார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.